ஹலோ மக்களை அனைவருக்கும் வணக்கம். இப்போ யூடியூப்பில் ஒரு நியூஸு அதிகமாக போயிட்டுருக்கு. என்னென்னா, தையல் மிஷின் வீட்டில் இருந்தால் ஆகாதுன்னு ஏதோ ஜோதிடர் சொன்னாங்கன்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து அவங்கள வந்து அவங்க சொன்னது தப்புன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. மக்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்கிறாங்க ஜோதிடர் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் ஒரு ஜோதிடர் இல்லை, சாதாரண மக்களில் ஒருத்தி தான். ஆனால் நான் பட்ட அனுபவத்தில் சொல்கிறேன், கண்டிப்பாக தையல் மிஷின் வீட்டில் இருந்தால் சண்டை வரும். ஆனால் அது எல்லோருக்கும் அல்ல, புரியுதுங்களா? தையல் மிஷின் வீட்டில் இருந்தால் சண்டை வருங்கிறது உண்மைதான். ஆனால் அது எல்லாருக்கும் கிடையாது. ஒருவர் ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் நீசமாகவோ வலிமை இழந்தோ பகை பெற்றோ இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு தையல் தொழில் சிறக்காது. தையல் மிஷின் வீட்டில் இருந்தால் கூட சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அல்லது நோய் நொடிகள் ஏதாவது கண்டிப்பாக வரும். ஆனால் எல்லாருக்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்தாது. சாதகத்தில் சனீஸ்வர பகவான் நல்ல நிலைமையில் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை வரும். இதுதாங்க உண்மை. சில ஜாதகர்கள் வந்து மக்கள்கிட்ட நல்ல பேர் வேணுங்கிறதுக்காக உண்மையை சொல்லாமல் இருப்பாங்க. ஆனால் சில ஜாதகர்கள் உண்மையை சொல்லியிருப்பாங்க. ஒரு வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கோன்னா, யாருக்காவது சனீஸ்வர பகவான் சாதகத்தில் நல்லா இல்லைன்னா அந்த வீட்டில் உண்மையிலே தையல் மிஷின் இருந்தால் அந்த நபரை பாதிக்கும். அவங்களுக்கு உடல் முடியாமல் போகும், இல்லைன்னா சண்டை சச்சரவு வரும், இல்லைன்னா அவங்க மேல் வீண் பழி வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது என் அனுபவத்தில் நான் சொல்கிறது. அதுக்காக ஜாதகம் பொய் கிடையாது, ஜோதிடம் பொய் கிடையாது, உண்மைதான். ஆனால் பொத்தாம் பொதுவாக எல்லாருக்கும் வீட்டில் மிஷின் கிடந்தால் ஒத்து வராதுன்னு கிடையாது. சனீஸ்வர பகவான் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இல்லை என்றால் அதுவும் அந்த திசை நடக்கும்போது மிகப்பெரிய பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதுதாங்க உண்மை. நான் என் அனுபவத்தில் சொல்கிற உண்மை. Okay, bye.